பூமி முத்தழகு செய்யறது சொல்றதெல்லாம் செய்யறான். மாங்காய் அடிக்கிறாரு, அப்புறமா ஊஞ்சல்ல ஆடணும்னு சொல்றா, அதுவும் ஊஞ்சல்ல ஆடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு நல்ல சாப்பாடு இவ செய்து கொடுத்துட்டு இருக்கா, அதை சாப்பிடுறாங்க, ஊஞ்சல்ல ஆடுறாங்க, சரு சறுக்கு மரத்துல ஆடுறாங்க. அங்க இருக்கிற அங்க அங்க வாட்ச்மேன்லாம் இது மாதிரி மனைவி எல்லாம் அமைஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வாழ்த்திட்டு போறாங்க. இந்த அளவுக்கு முத்தழகுக்கும் பூமிக்கும் இந்த ட்ரிப்ல இன்னும் ரொம்ப லவ் இருக்குது. இன்னும் நிறைய அவளுக்கு சர்ப்ரைசிங் இருக்குது. அங்க போன உடனே இவ ட்ரெஸ் எல்லாம் போட போறா, அந்த அவங்க மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட போறா. அப்புறம் அது இல்லாம சொர்ண சொர்ண சொர்ணம் கொடுத்த இதெல்லாம் போட போறா, கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்க போறா. நிறைய சர்ப்ரைசிங் இருக்குது. இந்த சந்தோஷத்தோட இருக்கும்போது இங்க அஞ்சலி இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டரை கூட்டிட்டு வந்துட்டா. இது மாதிரி என் குழந்தைய இவங்க கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு இன்ஸ்பெக்டர் கேட்கும்போது இவ சொல்றா, அது பூமியுடைய குழந்தைதான்ற போது இது குடும்ப சண்டையை ஏமா பெருசு பண்றீங்க அப்படின்ட்டு அவங்க போயிட்டாங்க. இவங்களுக்கு ரொம்ப சொன்னதுக்கு ரொம்ப கோவம் வருது. ஆஹ் அவங்க என்ன இது மாதிரி எல்லாம் நீ சொல்ற அப்படின்னும் போது, ஆமா அப்படிதான் சொல்லுவேன், என் குழந்தைய கடத்திட்டு போனா நான் அப்படிதான் சொல்லுவேன் அப்படின்ட்டு அவங்கள மரியாதை இல்லாம பேசும்போது இப்ப பேச்சியம்மாள் வந்து ஆஹ் இவள அஞ்சலிய சரியான ஒரு அடி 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 அடிச்சுட்டு, எங்க அக்கா தான் இந்த வீட்டுக்கு எல்லாமே, அவங்கள எதிர்த்து பேசுற தைரியம் உனக்கு வந்துடுச்சா ரஜினா, உங்களுக்கு நீங்க கூட உங்க பொண்ணை அடக்கி வைக்க தெரியலையா, அப்படியே இருந்தா கூட இந்த கம்ப்ளைண்ட் எப்படி செல்லும், பூமி பூமிநாதன் தான் அவங்க அப்பான்னு அவ சொல்றா, அப்போ ஆஹ் அப்பாவே அப்பா தான் பொண்ணை கடத்திட்டு போனாருன்னு நீங்க சொல்லுவீங்களா, உங்களுக்கு நீங்க வக்கீல் தானே, உங்களுக்கு தெரியலையா இது அப்படின்ட்டு அவ மடக்கிடுறா. மடக்கிட்டு அவங்க அக்காவும் தங்க அக்காவும் இவங்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களாலதான்க்கா இந்த குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க ஸ்வேதா ரொம்ப கோச்சுக்கிட்டா. கோச்சுக்கிட்டு அவ பாட்டு போயிட்டே இருக்கா. பின்னாடி அமுதன் போறான். அவங்க சொல்றாரு, பூமி சொல்றாரு, அவளை நீ சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரலன்னா இந்த ட்ரிப்பே கேன்சல் ஆயிடும்ட்டு அவன் ஓடுறான். ஸ்வேதா நான் சொன்னது தப்பு, நான் வேற ஏதோ தப்பா சொல்லிட்டேன், உங்க மனசுல இருக்கிறது தானே வெளியில வரும், இது மாதிரி நான் உங்களை ஏதாவது டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க ஒரு பொண்ணை லவ் பண்ணீங்க, அது கூட நான் சகிச்சுட்டு இருக்கேன், நீங்க எப்பவுமே வீட்டுல இருக்கிறது இல்ல, அதே நான் சகிச்சுட்டு இருக்கேன், ஆனா நீங்க எவ்வளவு நான் உங்க மேல லவ் வச்சுட்டு இருக்கேன், ஆனா நீங்க இது மாதிரி நடுவுல எல்லாரும் முன்னாடியே என்னை இப்படி அவமானப்படுத்திட்டீங்க, நான் உங்களை என்ன டாமினேட் பண்ணேன் அப்படின்ட்டு அவ கேக்குறா. இந்த ட்ரிப்பே நான் என்ன கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு அவ பார்த்து போயிட்டே இருக்கிறா. இது இது நிறைய சர்ப்ரைசிங் வரப்போகுது. இதுல இவளுடைய ஈவில் தாட்ஸ் தான் நிறைய இருக்க போகுது. அஞ்சலியுடைய ஈவில் தாட்ஸ் தான் நிறைய இருக்க போகுது. பார்க்கலாம் எப்படி போகுது.